செல்ல பிள்ளைங்களா, அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அருள்வாக்கு அம்மா கிருஷ்ணகிரி மாவட்டத்திலிருந்து பேசுறேன். சில பேர் வந்து முதல்ல எல்லாருக்குமே என்னுடைய கோடான நன்றிகள் பல செல்ல பிள்ளைங்களா. எனக்கு பக்கம் வந்து நின்று நீங்க ஆறுதல் சொல்லாம இருந்தாலும் கமெண்ட் மூலியமா எனக்கு இவ்வளோ சப்போர்ட் பண்ணி உங்களுடைய நம்பிக்கை தைரியம் தான், அம்மன் மேல நான் வச்ச நம்பிக்கை தான் அந்த விபி ராக்கர்ஸ் என்கிற வடிவேல் அரெஸ்ட் ஆன காரணமும். சரி, இப்ப நல்ல விஷயம் பேசும்போது அவனை பத்தி நமக்கு தேவை கிடையாது. அதுக்கப்புறம் செல்ல பிள்ளைங்களா, வருகிற February 27ஆம் தேதி நம்ம காட்டாறு ஓம் சக்தி அம்மன் திருக்கோயில்ல மயான சூறை இங்க வந்து எப்பயுமே வருஷம் வருஷம் நாங்க பண்ணிட்டு இருக்கோம். மயான கொள்ளை ஒரு வருஷமும் நம்ம தவற விட்டது கிடையாது. எவ்வளவு கஷ்டங்கள் இருந்தாலும் அம்மனுக்கு செய்ய வேண்டிய பூஜைகள் எல்லாம் செஞ்சுட்டு தான் இருக்கும். இப்பதான் நம்ம காட்டார் அம்மனுக்கு திருக்கல்யாணம் முடிஞ்சது. அடுத்தது வந்து நம்ம அங்காள பரமேஸ்வரிக்கு மயான காளிக்கு வந்து மயான கொள்ளையிடுறோம். எல்லாருமே வந்து கலந்துக்குங்க. கண்டிப்பா செல்ல பிள்ளைங்களா, அதுல கலந்துக்கிட்டு அந்த கும்பப்படையில் சாப்பாடு ஆகட்டும், இல்ல உங்களுடைய குறைகள் தீரும்னு நினைச்சு அதுல வந்து கலந்துக்கிட்டாவே உங்களுடைய மனக்குறைகள் எல்லாம் தீர்ந்து போகும். அனைவரும் கண்டிப்பா வந்து கலந்துக்குங்க. இந்த வீடியோ கீழவே நம்பர் கொடுக்குறோம், கால் பண்ணுங்க. அந்த நம்பருக்கு நீங்க ஹாய்ன்னு மெசேஜ் போட்டாவே நம்ம கோயிலோட லொகேஷன் வரும். கண்டிப்பா இன்னைக்கு ஒரு செல்ல மகன் வந்துட்டு நம்ம தஞ்சாவூர் மாவட்டத்திலிருந்து வந்திருக்காங்க. மிகப்பெரிய ஒரு சந்தோஷம். இன்ஸ்டாகிராம் வீடியோ பார்த்து இன்னைக்கு வந்திருக்காங்க. அம்மா நான் வந்து பார்த்த உடனே சின்ன கோயில் நான் நினைச்சேன், ஆனா மிகப்பெரிய ஒரு பிரம்மாண்டமான கோயில் அமைச்சிருக்கீங்க. அந்த பொறாமையின் அடிப்படையில் தான் எல்லாரும் உங்களை இப்படி பண்ணிட்டு இருக்காங்கன்னு. யார் என்ன பண்ணாலும் தர்மம் என் பக்கம் இருக்கும் வரை நான் ஜெயிச்சுட்டு தான் இருக்குவேன். யாரை பத்தி நான் கவலைப்பட மாட்டேன். எப்பயுமே நான் சொல்லுவேன், மத்தவங்களுக்காக நம்ம வாழணும் நம்ம நினைச்சாக்கா ஒரு நாள் நம்மளால வாழ முடியாது. நமக்கு பிடிச்ச வாழ்க்கைகளை நீங்க கடந்து போகுங்க, அதுதான் உண்மையா இருக்க முடியும். ஐயோ அவங்க இதை சொல்லுவாங்க, இவங்க இதை சொல்லுவாங்கன்னா கண்டிப்பா நீங்க நினைக்காதுங்க. உங்களுக்கு என்ன தோணுதோ உங்களுக்கு பிடிச்சதை வாழுங்க. வாழ்றது ஒரு வாழ்க்கை, மத்தவங்களுக்கு பயந்து வாழ வேண்டிய அவசியம் நமக்கு கிடையாது. அந்த தஞ்சாவூர்ந்து வந்த செல்ல மகனை அப்படியே பாத்துருங்க. தங்கமே ஒரு வணக்கம் சொல்லிடுங்க. சரி செல்லப்புங்களா, இவங்க ஏற்கனவே ஒரு வீடியோ பேசியிருக்காங்க. செல்ல மகன் நம்ம மயான கொல்ல போய் அம்மா வரணும் வந்து கலந்துக்கிறேன்னு சொல்லியிருக்காங்க. கண்டிப்பா எல்லா அன்பு உள்ளங்களும் வந்து கலந்துக்குங்க. உங்களுடைய குறைகள்லாம் தீரட்டும். இந்த காட்டாகர அம்மனுடைய அருள் கிடைக்கட்டும். நம்புறவங்களுக்கு அவ சாத்தியம், நம்பாத சில பேருக்கு நான் சொல்றதுக்கு ஒண்ணுமே இல்லை. சரி செல்ல பிள்ளைங்களா, February 27ஆம் தேதி போன் நம்பர் கொடுக்குறோம், கான்டாக்ட் பண்ணுங்க. அனைவரும் வாங்க, கலந்துக்குங்க, அம்மனுடைய தரிசனம் பெறுங்க. நன்றி, வணக்கம் செல்ல பிள்ளைங்களா. தங்கமே வணக்கம் சொல்லிடுங்க. ஓகேம்மா, ஓகே.